இறக்குமதி வரி குறைச்சா தங்கத்தோட விலை சென்னையில் 45,000 ரூபாய்க்கு வாங்கலாம் ஒரு சவரன் அப்படின்னு சொன்னீங்க. இது நம்ம நேயர்களுக்கு நீங்களே பேட்டி நிறைய டைம் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அதுக்கு மாறாக என்னென்னா, அதுக்கப்புறமா தங்கத்தோட இறக்குமதி வரி வந்து 6% குறைச்சதுக்கு அப்புறம் கூட தங்கத்தோட விலையில் 60,000 ரூபா அந்த லெவலில் போய் தொட்டுட்டு தான் கீழே இறங்கியிருக்கு. இப்போ ஒரு 55,000ன்றல. இதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது இந்த 45,000 ரூபா வரும்னு சொன்னது உண்மைதான். அன்றைக்கி வந்து ஒரு சவரன் 50,000 52,000 தான் இருந்தது. இந்த அறிவிப்பு வரும்போது 57,000 58,000 ரூபா இருந்தது சவரன் விலை. இதுதான் ஒரு முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க வந்துட்டு அதாவது 15%லேருந்து 9% குறைச்சாங்க, 6% நிர்ணயம் செய்தார்கள். ஆனால் அதே சமயம் சர்வதேச சந்தையில் தங்கம் விலை உயர்ந்து காணப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பும் சரிவு ஏற்பட்டது. இதெல்லாம் தான் தங்கம் விலை அந்த நேரத்தில் உயர்ந்தது.
அதாவது சாமானிய மக்கள் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக வாங்க வேண்டியது வாங்குறத ஒரு விஷயமா தங்கம் இருக்குது. ஆனால் இந்த சர்வதேச பொருளாதார காரணங்கள் வந்து இந்த தங்கத்தோட விலைகளில் நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், நிச்சயமாக அதாங்க. அதாவது ஒரு நாடு மற்றொரு நாடின் மீது போர் ஏற்பட்டால் அதனுடைய தாக்கம் பொருளாதாரத்தை பெருமளவில் பாதிக்கும். பொருளாதாரத்தை ஏற்பட்டால் பங்கு சந்தையில் வீழ்ச்சி ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் முதலீட்டாளர்கள் அதாவது தங்கம் விலை நிர்ணயம் செய்வது சர்வதேச முதலீட்டாளர்கள் மட்டுமே, நம்ம கன்சியூமர்ஸ் கிடையவே கிடையாது. ஏன்னா கன்சியூமர் யூஸ் வந்து ரொம்ப கம்மி. இந்தியாவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பெருமளவில் தங்கம் வந்து அணிகலன்களாக பயன்படுத்தப்படுகிறது. மேலை நாடுகளில் அல்லது வளர்ந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து ஒரு முதலீட்டு பொருள் தான். அது வாங்கி பேப்பரில் தான் வாங்க அவங்களுக்கு தெரியும். வாங்கி அப்படியே அவங்க வந்து சேஃபாக வச்சுப்பாங்க. நல்ல விலை வரும்போது மறுபடியும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இதுதான் பிஸ்னஸ்.
அப்போ இப்போ இந்தியாவில் மட்டும்தான் தங்கம் அதிகமாக நுகர்வு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வரீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆபரண தங்கத்தில் இப்போ வந்து ஒரு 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 சவரன் நகை வாங்குகிறோம், இல்லை ஒரு தோடு வாங்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ஒரு வாடிக்கையாளர் கடைக்கு வராங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நான் ஒரு சவரன் வாங்க போகிறேன் அப்படின்னா இன்றைக்கி 55,560 ரூபாய். இது வந்து நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுறீங்க, நீங்கள் தான் அந்த வெப்சைட்டில் நீங்கள் அதை போடுறீங்க, டெய்லி ஒரு டேட்டை போடுறீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான சமயத்தில் நான் போய் ஒரு 55,560 ரூபா அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 56,000 இல்லை ஒரு 57,000க்கு என்னால் வாங்க முடியுமா? ஒரு சவரன்னா வாங்க முடியாது. அதுக்கு நீங்கள் கூடுதல் கட்டணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவரனுக்கு ஒரு 10,000 ரூபா வரைக்கும், அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு 10,000 ரூபா வரைக்கும் ஏறுது. இதுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை, 10,000 ரூபா ஏறுதுன்னு சொல்ல முடியாது. அதாவது நீங்கள் வந்து நகையாக வாங்கும்போது மட்டும்தான் அது ஒரு 10% 12% சேதாரம் இருக்கும். நீங்கள் காயினாக எடுத்துட்டீங்கன்னா வெறும் 2% 3% சேதாரம். மற்றபடி அது ஜிஎஸ்டி எப்போவுமே ஸ்டாண்டர்டாக 3% இருக்கிறது இருக்கும். அதனால் நீங்கள் சொல்ல அளவுக்கு பெரிய அளவுக்கு அதில் மாற்றம் வராது. காயினாக வாங்கிட்டா. நீங்கள் பொருளாக வாங்கினீங்கன்னா பொருளுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய சேதாரங்கள் மாறுபடும்.
இல்லை சார், இப்போது காயினாக வாங்குறான், அதுக்கு சேதாரம் இல்லை, அதுக்கு எதுக்கு சார் 2% சேதாரம்? அதாவது என்னென்னா டை சார்ஜுன்னு ஒன்று போடுறாங்க, அது அவங்களோட கடையோட விளம்பரத்தை அதில் போடுறாங்க.
இல்லை, அதாவது தங்கம்,
அது எங்களுக்கு என்ன இருக்குது, எங்களுக்கு என்ன அப்படின்னா வாடிக்கையாளர்களுக்கு என்ன இருக்குது இதில்? அந்த அவங்களோட கடையோட விளம்பரம் தான் அந்த ஒரு நாணயம் இருக்குது அப்படின்னா அந்த நாணயத்தில் தங்க நாணயத்தில் பொறிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து 2% ஒரு சார்ஜ், அதாவது சேவை கட்டணமோ இல்லை ஏதோ ஒரு கட்டணம் போடுறீங்க, அது எதுக்காக?
அதாவது டை சார்ஜுன்னு சொல்கிறதெல்லாம் வார்த்தைக்கு வேணால் அதை யூஸ் பண்ணலாமே தவிர அந்த 2% என்பது தான் அவருடைய லாபம், நிர்வாகம் மற்றும் அதை யார் செய்தாங்களோ அவங்களுக்கு கூலி எல்லாமே அதில் இருக்குது. தங்கம் வந்து தங்கத்துடைய விலையில் மட்டுமே விற்பனை செய்யப்படுகிறது. யாருக்கும் எந்த நிறுவனத்திற்கும் தங்கத்தை மட்டும் விற்பனை செய்தால் லாபம் கிடையாது. ஏன்னா தங்கம் வந்து சர்வதேச சந்தை விலையினுடைய தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதுக்கப்புறம் அவங்க போடுற அந்த சேதாரத்தில் தான் அவங்களுடைய லாபம் இருக்குது.
இப்போ சேதாரம் அப்படின்னு சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஒரு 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 வாடிக்கையாளர் ஒருத்தவங்க ஒரு நகை வாங்கியிருக்காங்க, ஒரு தோடு வாங்கியிருக்காங்க. இந்த பில்லை பாருங்கள். இந்த பில்லில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு 3 கிராம் 270 மில்லிக்கு ஒரு தோடு வாங்கியிருக்காங்க ஒரு கடையில், நகை கடையில்.
ஆமாம்.
அந்த டேக்ஸ் இன்வாய்ஸ் தான் நம்ம பார்க்குறோம் இதில். இதுக்கு என்ன அப்படின்னா வேல்யூ அடிஷன் அப்படின்னு போடுறீங்க. வேல்யூ அடிஷன் கேட்டால் கிட்டத்தட்ட 490 மில்லி, அதாவது அரை கிராம் அளவிற்கு இதுக்கான வேல்யூ அடிஷ்னல் சார்ஜஸ் அப்படின்றத போடுறீங்க. அதாவது என்ன சேதாரம், செய்கூலி ஆர் மேபி சேதாரம் அப்படின்றது கொடுக்காம இப்போ இந்த மாதிரி வேல்யூ அடிஷன் போட்டிருக்காங்க. இந்த ரேட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து 6075 ரூபா ஒரு கிராம் அப்படின்னா அதோட ரேட்டு கூடவே 2976 ரூபா. அதாவது ஒரு 3 கிராம் ஒரு நகை ஒரு ஒரு ஒருத்தவங்க வாங்கணும் அப்படின்னா அதுக்கு கிட்டத்தட்ட 3000 ரூபா வந்து ஒரு சார்ஜ் வருது.
ம்
இது வந்து கூடுதலாக தெரியலையா சார்?
இல்லை, அதாவது இப்படி நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். ஒரு 3 கிராம் இருக்குன்னா இதுக்கு ஒரு கிராமுக்கு வந்துட்டு 1000 ரூபா, 800, 900 ரூபா அளவுக்கு கூலி வந்திருக்குங்க.
ஒரு கிராமுக்கு?
900 ரூபா அளவுக்கு கூலின்னு தான் சொல்லலாம். அதை நான் கூலின்னே சொல்கிறேன். இப்போ அதை நீங்கள் சேதாரம்னு சொல்கிற, அதாவது முதல்ல வந்து இல்லை, இதுலேருந்து ஒரு பகுதி வந்து பொற்கொள்ளர்களுக்கு போகும்.
ஓகே, அதாவது யாருக்குன்னா இந்த ஜுவல் மேக்கர்ஸ்க்காக, பொற்கொல்லர்ஸ்க்கு.
அவங்க செய்கிறாங்க, அவங்களுக்கு அது கூலியாக தர மாதிரி இருக்கும்.
ஓகே
மற்றும் நிர்வாக செலவுன்னு ஒரு பகுதி இருக்கும்.
ஓகே
அதுக்கு பிறகு அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய நபருக்கு வந்து அது வந்து லாபம், அவ்வளோதான்.
ஓகே.
இது வந்து ஒருத்தரே எடுத்துக்கல, இல்லை 4 பேர் 5 பேருக்கு அந்த காசு போகும்.